இந்த குருவி இருக்காங்க பாருங்கள், இந்த உரல் சத்தம் உலக்க சத்தம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு சரியான ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா இவங்க தான். கேட்டு திறக்கக்கூடாது, ஏஞ்சி நடக்கக்கூடாது, இந்த சேரோட சத்தம் கேட்கக்கூடாது, எதுவுமே கேட்கக்கூடாது. ஏதாவது ஒரு சின்ன சத்தம் கேட்டால் கூட அப்படியே பறந்து போயிடுவாங்க. உடனே சுரேஷ் சொல்வார், நீ இப்படி பண்ணதால் தான் அவங்க சாப்பிடாம போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. பாருங்கள் பார்த்தீங்களா, எந்த சத்தமும் கேட்காம இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா சாப்பிடுவாங்க அழகாக. அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா தட தட தடன்னு பறந்து ஓடி போயிடுவாங்க. அதுவும் காக்கா வர்றது வரைக்கும் தான். அவன் வந்தால் அதுக்கு மேலே விரட்டி விரட்டி விட்டுருவான் அந்த பிள்ளைங்கள. அவன் வரத்துக்குள்ளே சாப்பிட்றது தான். எவ்வளோ பொறுப்பாக சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா? கீழே விழுந்த சாதத்தெல்லாம் இவங்களே தள்ள வேண்டியது, இவங்களே இது பண்ண வேண்டியது. இவங்களால நான் ஒரு ஒரு நேரம் திட்டு தான் வாங்குறேன். இப்படியா வைப்பாங்க, நான் என்ன செய்யறது, நான் வைக்கிறேன், ஃபுல்லாக தள்ளி விட்டு கீழே தள்ளி சாப்பிட்றாங்க. நம்ம என்ன செய்ய முடியும் அதுக்கு? ஒன்றும் பண்ண முடியாது.